Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
Andal Nachiyar வண்புதுவை நகர்கோதை. அவள் அவதாரம் திருவாடிப்பூரத்தில் ஜெகத்துதித்தாள். thiruppavai 30 செப்பினாள். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளையானாள். பெரும்பூதூர் மாமணிக்கு பெண்ணானாள். 143 உரைத்தாள். உயரரங்குக்கே கன்னி உகந்தளித்தாள். அப்பேற்பட்ட ஆண்டாள் நாச்சியார் சங்க தமிழ் மாலையாக இருக்கக்கூடிய thiruppavai 30 பாசுரத்திலே வேத வேதாந்த பொருள்கள் அனைத்தையும் எளிமையாக நமக்கு புரியும்படி அற்புதமாக சிறு குழந்தைகளும் கூட அதை சேவித்து ஆனந்தப்படும்படியாக இந்த சிறந்த கிரந்தத்தை அருளி செய்தார். பாசுரம் 30 தான். அதிலே நேற்றைய பாசுரத்திலே உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் அந்த கோபாரன் மருமகளாய் இருக்கக்கூடிய நப்பின்னை எழுப்பினார்கள். நப்பின்னையானவள் தான் கண்ணனோடு சேர்ந்து அனுபவித்து கொண்டு உள்ளே படுத்து கிடக்கிறாள். கந்தங்கமழும் குழலி, உன்னுடைய குழலிலே இருக்கக்கூடிய மலர்களினுடைய வாடை எங்களை ஏதோ படுத்துகிறது என்று வெளியே இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் அழைக்கின்றார்கள். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா என்று இன்று அனுபவிக்கின்றார்கள். நாங்கள் எல்லோரும் பொய் செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதோம், மையிட்டெழுதோம், மலரிட்டு நாமுடியோம் என்று சொல்லி நாங்களெல்லாம் இருக்க நீ அந்த கண்ணனோடு கூடி ஆனந்தமாக இருக்கின்றாயே என்று இன்றைய பாசுரத்திலே அந்த நப்பின்னை பிராட்டியை எழுப்புகின்றார்கள். நேற்றைய பாசுரத்திலே எனக்கு எழுந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கேட்க உடனே நப்பின்னை எழுந்தாளாம். கண்ணனானவன் தன்னுடைய அடியார்களுக்கு தான் முன்னாடி செல்ல வேண்டும் என்பதற்காக எழுந்து வர நப்பின்னையானவள் அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே என்று உங்களை அழைத்த பொழுது நீ சென்று அவர்களுக்கு அருள் செய்திருக்க வேண்டும். அப்பொழுது சும்மா இருந்துவிட்டு இப்பொழுது என்னை அழைக்கின்ற பொழுது நீ செல்லக்கூடாது என்று தடுத்து விட்டாளாம். நப்பின்னை குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் எப்படி இருந்தார் என்றால், குத்து விளக்கு இவர்களுடைய திருமாளிகையானது வெளிச்சத்திலே மெழுகிறது. எம்பெருமானுடைய இருக்கக்கூடிய இடமானது எப்பொழுதும் வெளிச்சமாகவே இருக்கும். என்ன காரணம் என்றால் திரு என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியாக இருக்கக்கூடிய நப்பின்னை அங்கு இருக்கின்றாள். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், அந்த கட்டில் எப்பேற்பட்டது என்று சொன்னால், கோட்டிடை ஆடினை கூத்து அடலாயர்தம் கொம்பினுக்கே என்று சொல்லி யானை தந்தங்களாலே ஆன கட்டில் கால்களை உடையது இந்த கால் கட்டில். அந்த கட்டிலே கொத்தன்ற செஞ்ச சயனத்தின் மேலேறி நீ என்ன செய்கிறாய் என்று சொன்னால், நாங்களெல்லாம் இங்கே வெளியே பணியிலே கிடக்கின்றோம், நீ கண்ணனோடு ஆனந்தமாக அந்த அற்புதமான மெத்தண்ட பஞ்ச சயனத்திலே நீ எழுந்தருளி இருக்கின்றாயே. மெத்தண்ட பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. உடனே தான் எழுந்து அவர்களுக்கு அருள் செய்யலாம் என்று கண்ணன் கிளம்ப கண்ணனை இழுத்து பிடித்து கொண்டு விட்டாளாம். அப்பொழுது கண்ணன் மேலே நப்பின்னையும் நப்பின்னை கீழே கண்ணனுமாக ஒருவரையொருவர் ஆலிங்கனம் செய்து கொண்டு கிடக்க, அதை கண்டவுடனே மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். நீ அவனை விட்டிருந்தாலாவது அவனாவது எங்களுக்கு அருள் செய்திருப்பான். நீ புருஷாகார போதையாய் இருக்கக்கூடியவள், அருள் செய்வதற்கென்றே எங்களுடைய பாவத்தை மன்னித்து அருள் செய்ய வேண்டும் என்று எப்படி அசோகவனத்திலே ஆஞ்சநேயர் செய்து வந்து இந்த குரங்குகள் அத்தனையும் தனக்கு துணையாக வர இருப்பதை சொல்லி, அதற்கு மேலே அங்கிருந்த ராட்சசிகள் செய்த குற்றத்தை எல்லாம் தடுப்பதற்கு மட்டுமல்ல அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று துடித்தார் ஆஞ்சநேயர். அப்பொழுது சீதா பிராட்டி சொன்னாலாம், யார்தான் குற்றம் செய்யாதவர்கள்? நான் சாட்சாத் பரபிரமமாக இருக்கக்கூடிய அழகனுக்கெல்லாம் அழகனாக இருக்கக்கூடிய அந்த ராமனை விட்டு ஒரு மானை பற்று ஆசைப்பட்டேன், அது என்னுடைய குற்றம். அந்த லட்சுமண பெருமாள் துணை இருக்க அவரும் என்னுடைய பேச்சை கேட்டு அவர் தன்னை பிரிந்து சென்றாராகினாலே அது அவருடைய குற்றம். பெண் புத்தியை கேட்டு உடனே ராமன் அந்த மான்பின் போனது, அது அவருடைய குற்றம். இப்பொழுது யார் யார் என்ன குற்றம் செய்தார் என்று உன்னிடத்தில் பேசி கொண்டிருக்கின்றேனே, அதை கேட்டுக்கொண்டிருப்பது உன்னுடைய குற்றம். தூது வந்தவன் நீ என்ன செய்ய வேணுமோ அதை செய்வதை விட்டுவிட்டு இவர்களை அழிப்பேன் என்று சொல்லுவது அது அதனுடைய குற்றத்திலெல்லாம் குற்றமாக இருக்கக்கூடியது. யார்தான் குற்றம் செய்யாதவர்கள் என்று சொல்லி அந்த ஆஞ்சநேயரிடத்திலே சீதா பிராட்டி சொன்னாள். அப்பேற்பட்ட பெருமை உடைய பிராட்டியானவள் இங்கு கண்ணனை அணைத்து கொண்டு செல்வதற்கு தடையாக இருக்கின்றீரே என்று சொல்ல, கண்ணன் சொன்னானாம், குற்றம் செய்வது அதாவது தன் அடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதைகுறைக்கு மேல் என் அடியார் அது செய்யார், செய்வரே நன்று செய்வர் என்று சொல்லி குற்றமே செய்ய மாட்டார்கள் என்று குற்றத்தை நற்றமாக கொள்ளக்கூடிய குணமுடையவனாகினாலே என்னடி யார் அது செய்யார் என்று சொல்லி பிராட்டியினிடத்திலே சீறுபார் என்று இருக்கக்கூடிய குணம் எம்பெருமானுக்குள்ளதாகினாலே இங்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீ மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். நீ என்ன செய்கிறாய்? அந்த கண்ணனை உறங்கவும் விடாமல் எங்களுக்கு உதவி செய்ய விடாமலும் மைத்தடம் தண்ணியாய் இருக்கக்கூடிய நீ கண்ணினாய் நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையால். எம்பெருமானை பிரியாமல் நீ எப்பொழுதும் சேர்ந்திருப்பதனாலே நாங்களெல்லாம் எப்படி இருக்கின்றோம், மணல் குன்று அந்த ஆயர்பாடியிலே எங்கெங்கோ ஒளிந்து கண்ணனை அடைய ஆசைப்பட்டு திரிகின்றோம். நீ அப்படி இல்லாமல் நீ உன்னுடைய கண்ணழகினாலே அவனை மயக்கி இப்படி படுத்து கொண்டு இருக்கிறாயே என்பது மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலள ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லையால் தத்துவம் என்று தகவேலோர் எம்பாவாய். சனகாலம் பிரிந்தாலும் தன்னுடைய அடியார்களுடைய குற்றங்களை கண்டுவிடுவான். அதை மறக்கடிக்க செய்வதற்காகவே கண்ணழகுடைய பிராட்டியானவள் கூடவே இருக்கின்றாள் என்பது போலே அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்மனாக இருக்கக்கூடிய எம்பெருமானிடத்திலே யாருடைய குற்றத்தையும் காணங்கண்ணாத இருக்கக்கூடிய அந்த அழகை கண்டு எம்பெருமான் ரட்சிப்பானாகினாலே அப்பேற்பட்ட பிராட்டியோடு சேர்ந்து அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய பாசுரம் இது. சபைக்கு உதவாத பாசுரம் போல் என்று சொன்னால் இல்லை, இதுதான் உண்மையான தத்துவத்தை உலகுக்கு சொல்ல வந்த பாசுரம். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ற பஞ்சசயனம். இந்த உலகமானது நான்கு விதமான வர்ணங்களாலே பிறப்பாலே ஏற்பட்டிருந்தது. இதே நான்கு விதமான வேதங்களாலே நிர்வாகம் பண்ணி வரக்கூடியது. மெத்தன்ற பஞ்சசயனம். இந்த பஞ்சசயனம் என்று சொன்னால் மிக்க இறைநிலை, மெய்யாம் உயிர்நிலை, தக்க நெறி, தடை, இந்த ஐந்து விதமான கருத்துக்களாலே இந்த எம்பெருமானையும் நமக்கு கிடைக்க வேண்டிய அருளையும் அற்புதமாக அர்த்த பஞ்சகத்திலே சொன்னார்கள். ஆகினாலே பஞ்சசயனத்தின் மேலேறி அந்த சொரூபத்தை உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எப்போதும் துயில ஒட்டாய்கான் என்று சொல்லி எம்பெருமானுக்கு பிராட்டியை விட்டு அகலமாட்டான், பிராட்டியும் எம்பெருமானை விட்டு அகலமாட்டாள். ஜீவாத்மாக்களில் தலைமையாய் இருக்கக்கூடிய அந்த பிராட்டியானவள் எம்பெருமானிடத்திலே நம்மை பற்றி குற்றங்களை மறைப்பது மட்டுமல்ல, நம்மளுடைய குற்றங்களையெல்லாம் மன்னித்து அருளக்கூடிய குணத்தை எம்பெருமானுக்கு சேதனனை அருளாலே திருத்தும், ஈஸ்வரனை அழகாலே திருத்தும், இருவரையும் திருத்துவது உபதேசத்தாலே என்று சொல்லி பிராட்டியினுடைய பெருமையானது இருப்பதனாலே இந்த பாசுரமானது அற்புதமான ஞானத்தை நமக்கு சொல்லக்கூடியது. ஞானம் பக்தி என்று சொல்லக்கூடிய கொங்கையாய் இருக்கக்கூடியது. இந்த ஞானம் பக்தி இரண்டையும் வைத்து கொண்டுதான் மெத்தண்ட பஞ்சசயனத்தின் மேலேற முடியும். ஞானம் பக்தி இல்லாதவர்கள் அர்த்த பஞ்சக ஞானம் உண்டாகாது. அர்த்த பஞ்சக ஞானம் யாருக்கு வந்ததோ அவர்கள் சொரூப ஞானம் வந்துவிடும். அதுதான் உண்மையான சொரூபம். ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு தொண்டு செய்வது. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று என்று சொல்லி அந்த தத்துவமசி என்ற வாதத்தை வைத்தார்களே, அப்படி இல்லாமல் ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு. ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதை தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். அவர்கள் கூறுவது தத்துவமன்று தகவும் அன்று என்று சொல்லி இந்த பாசுரத்திலே அற்புதமாக அருளி செய்தார் நம்முடைய ஆண்டாள் நாச்சியார்.
இந்த பாசுரத்திலே நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவா என்று ஒரு அற்புதமான விஷயத்தை சொன்னார்கள். பார்ப்பதற்கு சிருங்கார ரசம் போல் தோன்றினாலும் இது அந்த கருத்துக்காக சொல்லப்பட்டதல்ல. ஞானம் பக்தி என்று சொல்லக்கூடிய இரண்டும் ஞானம் அனுஷ்டானம் இவை நன்றாகவே உடையனான குருவை அடைந்தக்கால் மாநிலத்தில் தேனார் கமல திருமாமகள் குழனன் தானே வைகுந்தம் தரும். நீளாதுங்கஸ்தனகிரி தடி சுத்த முப்போத்திய கிருஷ்ணம் என்று ஞான அனுஷ்டானங்களோடு இருக்கக்கூடிய ஒரு வஸ்துவினிடத்திலே எம்பெருமான் எப்படி யசோதை இளஞ்சிங்கமானது இந்த நப்பின்னையினுடைய தாழ்வரையிலே கூட நிலம் முலையினுடைய தாழ்வரத்திலே கிடப்பதாக பட்டர் அருளி செய்தாரோ, அதே இங்கு ஆச்சாரியனாக இருக்கக்கூடியவன் எப்பேற்பட்டவன் என்றால் அடியார்களுடைய ஞானத்தையும் பக்தியும் வளர்க்கக்கூடியவன். அந்த வளர்ப்பதற்காகவே தான் என்ன செய்கிறான்னா மைத்தடங்கண்ணினாய் என்று சொல்லி மையி என்று அது எதற்கு சொல்லப்படுவது என்று சொன்னால் உட்பொருளை கண்டுபிடிப்பதற்கு மையை உபயோகப்படுத்துவார்களாம். அதே மாதிரி ஞானத்தையும் அனுஷ்டானத்தையும் கொண்டு திருமந்திரம், துவயம், சுரமசுலோகம் முதலிய பாசுரங்கள் அந்த மந்திரங்களிலே இருக்கக்கூடிய அர்த்த விசேஷங்களை எல்லாம் உருகி உருகி சொல்லக்கூடிய ஆற்றல் ஆச்சாரியனுக்கு உண்டு. இந்த பாசுரமானது நம்முடைய திருக்கோட்டியூர் நம்பிகளிடத்திலே சுவாமி எம்பெருமானார் அனுபவித்த அனுபவத்தை அப்படியே எடுத்து காட்டுகிறது. திருக்கோட்டியூர் நம்பி சுவாமி எம்பெருமானார் 18 முறை வந்து அர்த்த விசேஷங்களை கேட்பதற்காக இன்னொரு முறைவா இன்னொரு முறைவா என்று சொன்னார். இது கருணை இல்லாத உள்ளமா என்று சொன்னால் கருணைதான். ஆனால் எம்பெருமானாருடைய பெருமையை உலகுக்கு சொல்ல வைப்பதற்கு அவர் ஒரு வழியை கையாண்டார். எப்படி என்று சொன்னால், பொறுமையை சோதிப்பது போல 18 முறை வந்த பிற்பாடு அந்த அரிய விஷயத்தை, அந்த அற்புதமான அர்த்தத்தை கேட்டு, சரமஸ்லோக அர்த்தத்தை கேட்டவர் என்ன செய்திருக்க வேண்டும்? நமக்கு கிடைத்ததே என்று சென்றிருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய ஆஸ்திரர்களாக இருக்கக்கூடிய நல்ல ஞானிகள் எல்லாம் எங்களுக்கு இந்த பொருள் தெரிந்து கொள்வது வேண்டும் என்று கேட்க, ஆசையுடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறும் என்று பேசி வரம்பறுத்தவர் அந்த ஆசிரியர்கள் அந்த ஞானிகளையெல்லாம் அழைத்து கொண்டு நேரே அந்த விமானத்திலே ஒரு தனி இடத்திலே போய் அங்கு அந்த அர்த்த விசேஷங்களை எல்லாம் அருளி செய்தார். இதை கேள்விப்பட்ட திருக்கோட்டியூர் நம்பி உடனடியாக அழைத்து, நீர் இப்படி செய்தால் உனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். நரகம் கிடைக்கும் என்றார். நரகம் கிடைத்தும் இப்படி செய்வதற்கு என்ன காரணம் என்றால், தேவரீருடைய திருவடி பலத்தாலே இதை கேள்வியுற்ற அத்தனை பேருக்கும் மோட்சம் சித்திக்குமாகினாலே அடியேன் ஒருவன் நரகம் போனால் பரவாயில்லை என்று சொன்னாராம். எம்பெருமான் ஒவ்வொரு அவதாரங்களிலும் ஈஸ்வரன் அவதரித்து பண்ணின ஆணைத்தொழில்களெல்லாம் பாகவத அபச்சாரம் பொறாமை என்று சொல்லி பல முறை பிறந்து பிறந்து பல அதாவது ராட்சசர்கள் முதல் கொண்டு அத்தனை பேரையும் அழித்து ஞானிகளை காப்பதற்காக வந்தான். அதே மாதிரி நீ என்ன செய்கிறாய் என்று சொன்னால் தன்னை அழிய மாறி பண்ணியாவது பிறரை உயர்த்துவது தான் ஓங்கி உலகளந்த உத்தமனுடைய தன்மை. நீ அப்பேற்பட்டவன் ஆகினாலே எம்பெருமானுக்குள்ள குணத்தைத்தான் நீரும் பெற்றிருக்கிறீர் ஆகினாலே நீ எம்பெருமானாரோ என்று வாரி அணைத்து கொண்டாராம். எம்பெருமானார் தரிசனம் என்று அது முதல் நம்பெருமாள் பேரிட்டு நாட்டுவதற்காக அந்த திருநாமத்தை எம்பெருமான் இன்னும் மிகுதி. ஆனால் சுவாமி எம்பெருமானாருக்கு எம்பெருமானார் என்று திருக்கோட்டியூர் நம்பிகள் சாதித்தாராகினாலே அப்படி பெருமையுடைய அந்த நிகழ்வையெல்லாம் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய அண்ணனாய் இருக்கக்கூடிய எம்பெருமானாரை உணர்த்துவது போலே இந்த பாசுரம் அமைந்துள்ளது. குத்து விளக்கெரிய, குத்து விளக்கு தோரண விளக்கு, சுவாமி எம்பெருமானார் குத்து விளக்கு. அந்த தோரண விளக்கு போல் இருக்கக்கூடிய திருக்கோட்டியூர் நம்பிகளிடத்திலே பல முறை சென்று அர்த்த விசேஷங்களை பெறுவதற்காக அணைந்தார். கோட்டுக்கால் கட்டில் மேல், கோட்டு என்று சொன்னால் திருக்கோட்டியூர் என்று சொல்லி உணர்த்துவது போலே அமைந்துள்ளது. கட்டில் மேல் மேலேறி அங்கு அந்த விமானத்துக்கு உள்ளே எம்பெருமானுடைய அந்த திருக்கோட்டியூர் அந்த திவ்யதேசமானது மூன்று நிலையுடைய விமானமாக அமைந்திருக்கிறது. அது இரண்டாவது தளத்திலே அழைத்து சென்று அங்கு ஏகாந்தத்திலே அவர்களுக்கெல்லாம் கட்டில் மேலேறி கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தண்ட பஞ்சசயனம். இந்த அர்த்த விசேஷங்களை எல்லாம் அர்த்த பஞ்சக ஞானமுடையவனுக்குத்தான் சொல்ல வேண்டுமாகினாலே அந்த மெத்தண்ட பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாக வாய் திறவாய். அவருடைய அர்த்த விசேஷங்களை எல்லாம் வாய் திறந்து அனைவருக்கும் சொன்னாராகினாலே மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனையேலும் பெரிவார்ட்டகில்லையால் தத்துவம் என்று தகவேலோர் எம்பாவாய் என்று சொல்லி இந்த அர்த்த விசேஷங்களை தத்துவம் இது யாருக்கும் சொல்லக்கூடாது என்று வைத்திருந்தார்கள். அதையெல்லாம் தகவு என்று அறுத்து அனைவருக்கும் சொல்லி ஆசை உடையோர்க்கெல்லாம் சொன்ன சுவாமி எம்பெருமானாரை உணர்த்துவதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. திருப்பாவையானது வேதம் அனைத்துக்கு வித்து மட்டுமல்ல, இதிகாச புராணங்களில் சொல்லப்படாத விஷயங்களை எல்லாம் அர்த்த விசேஷங்களை எல்லாம் பொதித்து ஆண்டாள் நாச்சியார் அற்புதமாக அருளி செய்துள்ளாராகினாலே நல்ல வேதம் வல்லார்களை கொண்டு நிறைய அர்த்த விசேஷங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது புதை பொருள் போலே தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்கக்கூடியதாகினாலே அவர்களுடைய ஞானத்துக்கு தகுந்தபடி பொருள் நமக்கு விளங்க வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த திருப்பாவைக்கு உண்டு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.